அங்க போயிட்டு நடிக்காத, சினிமா உனக்கு வேணாங்கிறா.
அவனுக்கு சினிமால ஜெயிக்கணுங்கிறது தான்க்கா பெரிய கனவு. அதை விட ஆசை எனக்கு எதுவுமே இல்லைக்கா. இன்னைக்கு நாங்க ரோட்ல நிக்கலாம், மேபி நாளைக்கு என்ன அவன் ராணி மாதிரி பாத்துக்கலாம்ல.
ராஜா மாதிரி இருக்கணும் இப்படிலாம் அதெல்லாம் கிடையாது.
ஆமாக்கா, மாமா எங்க வேலைக்கு போயிருக்காரா?
வேலைக்கு தான் போயிருக்காரு, வருவார் இப்போ.
ரொம்ப நாளாச்சுல்ல உங்க வீட்டுக்கு வந்து.
நீ தான் எங்களெல்லாம் மறந்துட்ட.
அக்கா
உன் விருப்பப்படி கல்யாணம் பண்ணி இப்போ பாரு. சரி அதை விடு. ஐயா அவன் என்ன நல்லா இருக்கான்னு அவனை போய் கல்யாணம் பண்ணியிருக்க.
அக்கா அழகு முக்கியம் இல்லக்கா, அவன் குணம் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அவன் என்னைய
இருக்கட்டும்டி, இன்னைக்கு நீ ரோட்ல நின்றுட்டு இருக்கல்ல.
போங்கக்கா, மனுஷங்களுக்கு காசு பணங்கிறது எத்தனை நாளைக்கு கூடவே வரப்போகுது. இன்னைக்கு நாங்க ரோட்ல நிக்கலாம், மேபி நாளைக்கு என்ன அவன் ராணி மாதிரி பாத்துக்கலாம்ல.
ராஜா மாதிரி இருக்கணும் இப்படிலாம் அதெல்லாம் கிடையாது. எனக்கு வந்து ஒரு சுதந்திரமா இருக்கணும். நான் இன்னைக்கு இப்போ உங்ககிட்ட பேசணும்னு நினைக்கிறேன், பேசணும், மனசை விட்டு பேசணும், என் ஃப்ரெண்ட்ஸுங்கள்ட்ட பேசணும், நான் என் ஊருக்குள்ள போயிட்டு நாலு பேர்கிட்ட பேசணும், சொந்தக்காரங்கள்ட்ட, அங்காளி பங்காளி எல்லார்ட்டையுமே பேசணும். இதுதான் நான் கேட்குறேன், வேற என்ன கேட்குறேன்?
சொந்த பந்தங்கிட்ட பேசணும் விட நம்ம ஒரு பொண்டாட்டிக்கிட்ட பேசணும்.
ஒரு நிம்மதி வேணும்டா
என்னதான் இருந்தாலும் அவனை உண்மையா லவ் பண்ணிட்டேன்க்கா. என்னால அவனை விட்டு கொடுக்க முடியல. அவன்கிட்ட சொல்லுவேன், உன்னை ஏன்டா கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறேன், பேசாம எங்க அப்பா அம்மா பேச்சே கேட்டிருக்கலாம், இந்த மாதிரிலாம் லூஸ் மாதிரி சொல்லுவேன்.
தெரியுது. ம் ம்
அதெல்லாம் சும்மாதான்க்கா. ஆனா என் நிஜமாவே என் மனசு ஃபுல்லா அவன் மட்டும்தான் இருக்கான்.
எனக்கு. என்னைக்கு அவ்வளோ கல்யாணம் பண்ணணும் அன்னையிலேருந்தே என் வாழ்க்கையில நிம்மதி போச்சுடா. எல்லாமே போச்சு, வாழ்க்கையே போச்சு.
சரி மச்சான், விட்டுரு மச்சான்.
எதடா விட சொல்ற, எதை விட சொல்ற? அப்ப பண்றது எல்லாமே வந்து அவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குது, அவ்வளோ வலியை தெரியுது. எனக்கு வலிக்குதுங்கிறது அவங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. அதுதான் சோதனையே.
பரவாயில்லடி, உன் மனசுக்கு அவ்வளோ பிடிச்ச மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணியிருக்கல.
ம் ம்.
இப்போ ஒன்று வரப்போகுது வேலைக்கு போயிட்டு, இம்சை என்னையே சாகடிக்கும். இதை பண்ணு அதை பண்ணு, இங்கே ஓடு அங்கே ஓடுன்னு.
ஆனா அவன் அப்படி இல்லை. கல்யாணம் ஆகி ஒரு 10 நாள் இருக்கும். 10 நாள்ல நீங்க பாத்தீங்கல்ல, ரோட்ல வரும்போது கூட என் பேக்கையும் அவனும் சேர்த்து தூக்கிட்டு வரான். என்னை எந்த வேலையுமே பார்க்க விட மாட்டான். ரெண்டு பேரும் ஒரு டாம் அண்ட் ஜெரி மாதிரி இருப்போம். ஆனா அவன் என்னை நல்லா பார்த்துப்பான்க்கா. ஒரு சின்ன வேலை கூட இதுவரை என்கிட்ட சொன்னதில்லை. அப்படியே நான் சொன்னாலும் ஏய் அப்படின்னு நான் லைட்டா மிரட்டினானா போயிடுவான். ஏன் நானே பண்றேன் அப்படின்றவான். இந்த மாதிரி பையன்லாம் கிடைக்கிறது கஷ்டம்க்கா.
நானும் எவ்வளோ நாளைக்கு தான் சிரிச்சுக்கிட்டே இருக்கிறது, உள்ளுக்குள்ள அழுவுறது.
எல்லாருக்கும் அப்படி தான் கஷ்டப்படும்.
அப்ப நம்புற அவன் உன்னை நல்லா வச்சு பார்த்துப்பான்னு.
கண்டிப்பாக்கா. அவன் பார்க்கறதுக்கு வேணா ஜோக்கர் மாதிரி பண்ணலாம், ஆனா ரியலாவே என்னோட கிங்குக்கா.
என்ன முடி ஃபேமிலியை எதிர்த்து கல்யாணம் பண்ணியிருக்க, லைஃப்ல செட்டில் ஆகணும், அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்ந்துக்கங்க. இன்னைக்கு வீடு இல்லாம நீ இருந்த, நான் ஏதோ நான் பார்த்தேன் எனக்கு கால் பண்ணேன்னு சொல்லி நான் கூட்டிட்டு வந்துட்டேன். இல்லைன்னா உன் நிலைமை இன்னைக்கு என்ன ஆயிருக்கும்?
என்ன இருக்கும், அப்படியே ஓரமா ஒரு ரோட்லயே படுத்திருக்க வேண்டியதான். அதுவும் அவனுக்காக தான் அப்படின்னு நினைக்கும் போது சந்தோஷமாதான்க்கா இருக்கும். எனக்கு இது பெருசா தெரியலக்கா. நீ சொல்ற மாதிரி எங்க வீட்டுல என்னை வந்து செல்லமா பாத்துக்கிட்டாங்க, ராணி மாதிரி வச்சுக்கிட்டாங்க. ஆனா இவன் கூட வந்து நான் கஷ்டப்படுறேன் இல்லைன்னு சொல்லல. அந்த கஷ்டமும் அவனுக்காகன்னு நான் யோசிக்கும் போது பரவாயில்ல பாத்துக்கலாம் அப்படின்னு தான் தோணுது.
என்னமோ நல்லதும் கெட்டதும் நீயே முடிவெடுத்திருக்க, பெரியவங்க கையில விடாம நீ தான் பாத்துக்கணும் உன் லைஃப்பை. நல்லவனா இருந்தா நல்லபடியா வச்சு பாத்துக்கிட்டோம். இப்போ அம்மா கூட என்ன நினைப்பாங்க, நீ நல்லா வாழ்ந்தா அவங்களும் சந்தோஷம் தானே பட போறாங்க. நீ இன்னைக்கு ரோட்ல நின்ன அதை வந்து அம்மா பார்த்துருந்தா என்ன நிலைமைக்கு ஆயிருக்கும்?
என்ன நிலைமைக்கு ஆயிருந்திருக்கும்? அவங்கள பத்திலாம் நான் நினைக்கிறதாவே இல்லை. நான் எப்படி இருப்பேன், நான் சாப்பிட்டேனா, தூங்கினேனா, இருக்கேனா, செத்தேனான்னு கூட கவலைப்படாம அவங்க இருக்காங்க. ஒரு ஃபோன் கால் கூட இன்ன வரையும் எனக்கு பண்ணல. நான் அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டது தப்பு தான், இல்லைன்னு நான் சொல்லலை. அட்லீஸ்ட் அவங்க என்னை பெத்த கடமைக்கு சரி நம்ம பொண்ணாச்சேன்னு ஒரு கால் பண்ணி என்னை கேட்டாங்களா, என்னம்மா பண்ற, நீ இருக்கிறதுக்கு வீடு இருக்கா? அவங்களுக்கும் தெரியும் இவன் கஷ்டப்படுற குடும்பத்துல தான் நான் போய் கல்யாணம் பண்ணியிருக்கேன்னு. சரி கஷ்டப்படுறியா, உனக்கு ஏதாவது நான் ஹெல்ப் பண்ணட்டுமா, எதுவுமே என்னை கேட்கவே இல்லை. அப்ப நான் மட்டும் எதுக்கு அவங்கள பத்தி யோசிக்கணும்?
நீ யோசிக்கலதான். நான் இப்ப சொல்றேன், அவங்க அவங்களுடைய சுச்சுவேஷன் பாக்குறாங்க, நீ உன்னுடைய சுச்சுவேஷன் பாக்குறல்ல. அவங்கள சுத்தி இருக்கவங்களுக்கு அவங்க பதில் சொல்ல தேவையில்லையா?
அக்கா
ஓடி போன பொண்ணை யாரு டக்குன்னு சேர்த்துக்குவாங்க? நீயே சொல்லு.
திரும்ப திரும்ப இந்த ஓடி போறதெல்லாம் விட்டுருங்கக்கா. அவங்கள சுத்தி உள்ளவங்களுக்கு பதில் சொல்லி அவங்க என்ன பண்ண போறாங்க? பெத்த பிள்ளைய பார்க்காம என்னக்கா பண்ண போறாங்க?
வேற வழி இல்லாம அவங்க அப்படி இருக்காங்க. அதுக்குன்னு ஒரு நாள் வந்து அவங்களும் மாறிக்க போறாங்க.
அக்கா சுத்தி இருக்கவங்களாம் அவங்க கூடவே 100 வருஷத்துக்கு வரமாட்டாங்கக்கா. ஆனா இப்ப நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன் பாத்தீங்களா, என் புருஷன் அவன் நான் சாகுற வரையும் என் கூட இருப்பான். அது மாதிரி சுத்தி இருக்கவங்க எங்க அம்மா கூடவே இருப்பாங்களா? சொந்தக்காரவங்களாம் மிஞ்சி போனா 4 நாள் கல்யாண சாப்பாடு சாப்பிட்டோமா, இலைய மூடிட்டு மொய் பணம் கூட எழுதாம ஓடணுமான்னு இருக்காங்க இப்பெல்லாம். இந்த சொந்தக்காரவங்களை பத்தி பேசிட்டு இருக்கீங்க.
இதெல்லாம் மாறணும்னா நீ லைஃப்ல நல்லா வரணும். வந்த பிறகுதான் நீ இவங்க இந்த மாதிரி பேசுனவங்களுக்கெல்லாம் பதிலடி கொடுத்த மாதிரி இருக்கும்.
நீங்க சொல்றது எனக்கு புரியுது அக்கா. கண்டிப்பா நாங்க நல்லா வருவோம், எனக்கு நம்பிக்கை இருக்கு.
இல்லை மச்சான், அதெல்லாம் சரி வராதுடா.
பாவம் அது என்ன பண்ணுதோ. சரி போடா, நீங்கள் என்னடா ஜாலியாக இருக்கிறீங்க, எங்களை சொல்லு.
என்னுடைய வலி வேதனை எனக்கு தான்டா தெரியும், உனக்கு சிரிப்பாக தான் இருக்கும்.
நாங்களும் கஷ்டப்பட்டு தான் இப்படி வந்தேன், இப்போ தான் நீ சிரிப்பாக வருதுடா.
சினிமாவில் சாதிக்கணும்னு எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ கனவு தெரியுமா? எவ்வளோ அசிங்கப்பட்டிருப்பேன், எவ்வளோ அவமானப்பட்டிருப்பேன், எத்தனை பேர் என்னை திட்டியிருப்பாங்க தெரியுமா? எத்தனை பேர் இந்த யூடியூப் சேனலில் எத்தனை பேர் கமெண்ட்ல அசிங்கமாக திட்டியிருப்பாங்க தெரியுமா? அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வந்தேன். படத்தில் இப்போதான் 1-2 படம் வருது, இப்போதான் ஒரு படி எடுத்து வைக்கிறேன். அங்கே போயிட்டு நடிக்காத, சினிமா உனக்கு வேணாங்கிறா.
அவனுக்கு சினிமால ஜெயிக்கணுங்கிறது தான்க்கா பெரிய கனவு. அதே மாதிரி அவன் மட்டும் சினிமால அவன் நினச்ச இடத்துக்கு போயிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அதை விட ஆசை எனக்கு எதுவுமே இல்லைக்கா. நான் இந்த உலகத்துல ரொம்ப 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 ஆசையா வேண்டி கேட்கறதும் சரி, யோசிக்கிறதும் சரி, என் புருஷன் அவன் நினச்சபடி அந்த பிளேஸ்ல வரணும், அவன் நினச்ச இடத்த பிடிக்கணும். ஆனா அவனுக்கு முன்னாடி நான் சினிமாலலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லாத மாதிரி தான் இருப்பேன். அடுத்த பொண்ணுங்ககிட்ட பேசாத, இந்த மாதிரி பண்ணாத, காமெடி பண்ணாத, நிறைய விஷயம் அவன்கிட்ட சொல்லுவேன். எல்லாமே டிஸ்கரேஜ் பண்ற மாதிரி தான் இருக்கும். நான் ரொம்ப பிடிக்குதுன்னு ஓப்பனாக சொல்லிட்டேன்னா அப்புறம் அவன் ஓவரா ஆடுவானே, அதுக்கு தான் மறைச்சு மறைச்சு பண்றேன். பட் அவன் கனவுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன்க்கா.
எனக்கு சினிமா தான் முக்கியம், அதுக்கப்புறம் தான் எவ்வளோ இருந்தாலும்.
அப்போ அவங்ககிட்ட போய் சொல்கிற, எதுக்கு
சொல்கிறேன்.
திருப்பி திருப்பி பேசுகிறேன் என்கிட்ட? அவங்ககிட்ட போய் சொல்கிறேன், நான் நீ எனக்கு வாடா டைவர்ஸ் பண்ணிடலாம், அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. டைவர்ஸ் பண்ணிட்டா நம்ம நிம்மதியாக இருக்கலாம்.
கண்டிப்பா உன்னால முடிஞ்ச ஹெல்ப்பை நீ எப்பயுமே கூட இருந்து சொல்லணும், சரியா? அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டே இருக்கணும்.
ம், சரிங்கக்கா.
சரிவா, கிளம்பலாம்.
என்ன பண்ற?
கூப்பிடுறேன், இந்த வரேங்க.